வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கருப்பு கொண்டக்கடலை குழம்பு, Black Chana Kulambu எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் இன்னைக்கு காலைல ஏழு மணிக்கு ஊற வச்சு மத்தியானம் செஞ்சேன். நீங்கள் வேணால் நைட்டே கூட ஊற வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து அது காஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்து காஞ்சதுக்கப்புறம் இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி பேஸ்ட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது நல்லா ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம ஊற வச்ச சன்னாவை சேர்த்துட்டு உப்பு கொஞ்சோண்டு சேர்த்துட்டு வதங்கினதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி விசில் விட்டு ஒரு நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணி தேங்காய் அரைச்சி ஊற்றி மிக்சி ஜாரை கழுவி தேங்காய் தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொத்தமல்லி தழை தூவினா நம்ம சன்னா குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை டூ இன் ஒன்னாக கூட வச்சுக்கலாம். மத்தியானம் சாதத்துக்கு, நைட்டு சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்டுக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு.